Hello viewers, welcome to Shamira Sharif vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பூண்டு சட்னி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒரு ஏழுலேருந்து எட்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஜாரில் போட்டு தான் அரைக்க போகிறோம். ஸோ அதனால் பெருசு பெருசாகவே கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு ஏழு தக்காளி எடுத்துக்கோங்க. நம்ம வெங்காயம் எந்த எப்படி கட் பண்ணமோ அந்த மாதிரி பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். தக்காளி, வெங்காயம், பூண்டு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பல், காஞ்ச மிளகாய் ஒரு பத்து, உப்பு. உப்பு உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி தான். காஞ்ச மிளகாய் நாங்கள் பத்து எடுத்துருக்கோம். நீங்கள் கம்மி பண்ணாலும் கம்மி பண்ணிக்கலாம், அதிகமாக வேணாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி தான். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் வந்து ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க, காஞ்ச மிளகாய், உப்பு, பூண்டு இது எல்லாமே ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு அரைக்கும் போதே கலர் வந்து சேஞ்ச் ஆகும். கலர் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்மளுக்கு ரிசல்ட்டு பாருங்கள், நல்லாவே எவ்வளோ கலர் அழகாக சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு. எப்பயும் போலே தாளிக்கிறது தான். எண்ணெய் மட்டும் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. நாங்கள் ஏழுலேருந்து எட்டு ஸ்பூன் ஊற்றிருக்கோம். கடுகு போட்டு கருப்பில் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து சட்னி கொதிக்கணும், அப்போனா தான் எண்ணெய் எல்லாமே இழுக்கும். எண்ணெய் நல்லா இழுத்தாதான் சட்னி பார்க்க கலர் அழகாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி மூடி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் எண்ணெய் எந்த அளவுக்கு இழுத்துருக்கு அப்படின்னு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து இது இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.